ஆமா ஏண்ணே உசுருண்ணே அடப்பழம் என்ன
ஆ, நல்லா இருக்கும். அட அடப்புழமை நல்லா இருக்கும்.
கேளுங்க. ஆயிரத்தி இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு. ஏண்ணே கொடுவா இல்லைண்ணே, பாருண்ணே, மூணு கிலோ இருக்குண்ணே. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா. நீ பன்னிரெண்டு எழுதிருங்க. ஆனா கேளுங்க. ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா பன்னிரெண்டு கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி ஐம்பது. கனவா இருக்க. இருநூத்தி ஐம்பது ரூபா நீங்க எடுங்க. கனவா இருக்க, ரொம்ப இருக்க கனவா. இன்னைக்கு வந்து மழை பெஞ்சதுனால ஆளுக வந்து பார்க்கல, நம்மளால முடியல. சரி ரைட்டு, நாளைக்கு பாருங்க, இங்க பாருங்க. முத்து போயிட்டாப்லையா? கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க.
முருகன்.
வாங்க, பாறை வாங்குறாங்களா? பாறை
முருகன் முருகன் இருக்குண்ணே.
பொய்யா
இதே வாங்கிருங்க, அப்படி இருக்கு பை.
பாறை வாங்குறாள் வாங்க பாறை. ஏ உசுர் மீன், உசுர் மீன் கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு, அறுநூறு ரூபா எழுதுங்க. நீல நீங்க எடுங்க முதல்ல, சும்மா படுக்கிட்டு. அறுநூறு ரூபாய் எழுது. தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது எடுக்கிறீங்களா இல்லையாண்ணா?
சும்மா எவ்வளோ கிலோ எவ்வளோ?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எழுதுங்க அண்ணன். நீதான்
வேணாம், தொள்ளாயிரத்தி ஐம்பது.
போன ராளை வாங்கி பார்த்துட்டாங்க, நான் குறைச்சி வாங்கிட்டு வாங்க. இப்போ கூட வாங்கிக்கிறாங்க. எங்க பெரிய நண்டுல ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன், ஆளை காணா. அப்படியா? அடப்போல இன்னும் ஒரு வெள்ளை வாளி நம்மளுக்கு வேலையை காணும். இறால் வாங்குறாள் பெரிய ஆளு. ஆனா இறாலை பாருங்கண்ணே, என்னண்ணா வாங்க மாட்டேங்கிறீங்க? ஐநூறு ரூபாய் எழுதுங்க.
தலைவர.
நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி இருபது என்ன? நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி பத்து, நானூறு ரூபா.
சார் வேணும்.
இரநூறுவா எழுதுங்க அக்கா. நூறுரூவா அக்கா.
ஊழ முந்நூற்றம்பது ரூபா போடுங்க.
இரநூறுவா இதெல்லாம் ஏலத்தை போட்டுக்கிறேன் வைங்க.
இது இருக்காது. நூற்றம்பது ரூபா போடுங்க.
ஆ எடுத்திருக்கேன் இறாலு. இந்த சிரா சிரா வேணுமா வேணாமா? இரநூறுவா இரநூறுவா எழுதுங்க அக்கா.
நூற்றம்பது ரூபா போடுங்க. நூற்றம்பது ரூபா போடுங்க. விற்காது.
நூத்தி எண்பதா போடுங்க போங்க.
நூற்றம்பது ரூபா போடுங்க.
நூத்தி எண்பது சும்மா அவ்வளோ விளையாடாதீங்க. நான் ஏலத்தை போட்டுருவேன். இல்லைன்னா ஏலம் எடுத்திருக்கேன் பத்து கிலோ இறாலு கொண்டாதான் இங்க கொடுத்துறேன் அவர்கிட்ட சொல்லிருங்க
நூத்தி இருபது
காக்கா. நூத்தி காக்கா இனிமே ஏலம் போட்டு தான் தருவாங்க உங்களுக்கு.
ஏழு முன்னூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா எழுதுங்க காக்கா முத்துக்கு.
இரநூறுவா போடுங்க.
இருநூத்தி ஐம்பது ரூபா எடு, சும்மா தேவையில்லைன்னா வச்சிருக்கல. இருநூத்தம்பது ரூபா எழுதுங்க.
பார்த்து சொல்லுங்க.
பார்த்தா முடியாது, முடிஞ்சு.
இருநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா.
பத்து ரூபாய் குறைச்சி போடுங்க. போ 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 போ. எவ்வளோ இருக்கா மொத்தம்? எங்க புதுக்கோட்டை? எங்க தஞ்சாவூர்லாம் இல்ல, புதுக்கோட்டை.
அஞ்சு இருக்குல்ல.
நாங்கள் அருணாக்கியை கூப்பிடுறது இல்லை.
ஆ ரைட் ஓகே.
நாங்களும் தேவையில்லை.
இன்னைக்கு இன்னைக்கு மட்டும்.
ஆ கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ராமநாதன்.
அதே போடுங்க.
இந்த அதே பாருங்க.
பொடிமீனா
நானூறு ரூபா ராமநாதன். கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா கம்பெனி.
கொடுங்க, கொண்டாங்க. கேட்டா
நான் ஏன் அந்த ரெண்டு பேர் கேட்டீங்க, நான் இழந்து போறீங்க
இல்லையா? ஆயிரத்தி அப்புறம் என்ன கொண்டு முடியாது.
தாரேன். ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஒரே கையை
இருங்கப்பா இருங்கப்பா. கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி அறுபது, ஆயிரத்தி இருநூறு ரூபா எடுக்கணே.
ஆயிரத்தி இரநூறு பேர்
பேச விடுங்க.
இதையும் போட்டு
முன்னூத்தம்பது ரூபா பண்ணிடுறேன். இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இருபது, முப்பது, நாற்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி நாற்பது ரூபா.
இரநூத்தி நாற்பதா?
ஆமா. ஆ கேளுங்க, ஐம்பது ரூபா எடுங்க.
நம்மளுக்கு மழையில நினைஞ்சா ஒத்துக்கிற மாட்டேங்குது. மழையில் நனைஞ்சாலும் கூட்டி போனானே. நம்மளுக்கே ஒத்துக்கிற மாட்டேங்குதுன்னு சொல்றேன். அப்புறம் என்ன நிறைய? ரெண்டை ரெண்டே கொடுக்குற மாதிரி கொண்டு போறானே. ஆ.
மலைக்கு அப்படித்தான் இருக்கு.
ஆ.
ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது ரூபா, ஐம்பது.
ஆயிரத்தி ஆ சரி ரைட்டு, கணக்கு சரி தான்.
ஆயிரத்தி அறநூறுவா மொத்தம். நான் அப்புறம் வந்து பில்லு வேணாலும் போட்டு தரேன் பாருங்க.
பத்தான் கேளுங்க, நூறுரூவா இல்லைங்க, நூறுரூவா வரேன். நல்ல மீன் உசுரா இருக்கு. ஆ பேர் என்ன? எங்க முட்டை காணாமாப்பா. நம்ம அங்கேயே போயிடுவோமாக்கா ஆளை எடுக்கிறதுக்கு பாருங்க. மழை மாப்பிள்ளை குடிங்க, வேணுமா வேணாமா?
ஒரு மாமா ஒன்னா எல்லாம் ஒண்ணு.
என்ன கெஞ்சி
யாரு
ரவுண்டா ரவுண்டா போட்டு விடுங்க.
ஆ ரூபா என்ன இருக்கு
ரவுண்டா போட்டு விடுங்க. நூறு
நூற்றி பத்து ரூபா. நூற்றி பத்து ரூபா எழுதியாச்சு.
சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு.
முத்து தெரியலன்னு நினைக்கிறேன், கூப்பிட முடியல, சவுண்டா இருக்கேன்.
பத்து ரூபா தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அவங்க வெளியூர் ஆளுங்க. ஆமாம், அவங்களுக்கு கூட கொடுத்து அனுப்புவோம்.
முத்தே ஆளே காணாமங்க. அஞ்சு கிலோ நிக்கிறாப்ல.
போய்க்கிறோன்னு.
ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா. நிறைய கிடைக்காது. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐநூறு ரூபா கிடைக்க வர முடியாது. பெருமாள் ஐநூத்தி பெருமாள் ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி நானூறு படப்புல பேரு. இந்த பணி பென்சில் போடுங்க. ஆயிரத்தி நானூறு காசு இருக்கியா? ஆயிரத்தி நானூறு.